Hello friends, welcome to our channel. So இது வந்து நேற்று கண்டினியூ video தான். ஸோ ஒரே நாளில் வந்து போட முடியாது, அதுவே கொஞ்சம் லாங்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி கொஞ்சம் video கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான். ஸோ நேற்று ஃபுல்லு rameshwaram முடிச்சிட்டோம். ஸோ இப்போ இங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து எங்கே போகிறோன்னு பார்த்தா Abdul Kalam அவங்க சமாதிக்கு தான் போகிறோம். ஸோ அங்கே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா video கண்டினியூ.
மழையின் இசை கேட்டு மலரே தலையாட்டு.
மழலை மொழி போல மனதில் ஒரு பாட்டு, இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழு.
ஸோ போகிற வழியில் வந்து பசிக்குது, 8:30 ஆயிடுச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக ஒரு ஹோட்டலில் தான் நின்னோம். ஸோ சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து உள்ளே போனோம். சமாதி உள்ளே போகிறப்ப வந்து ஃபோன் எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ செப்பலுமே விட்டுட்டு போகணுன்னு சொன்னாங்க. ஒரு 9 o'clock தான் டைம் ஆகுது. ஸோ அதுக்குள்ளே பார்த்தா காலெல்லாம் அப்படியே பற்றி. ஸோ நாங்கள் வந்து Abdul Kalam அவங்க சமாதிக்கு தான் வந்தோம். ஸோ நிஜமாக சொல்கிறேன், உள்ளே வந்து சூப்பராக இருக்குது. பட் ஆனால் வெயில் கொஞ்சம் கூட பாருங்கள் முடியல. இப்போ தான் டைம் வந்து 9 o'clock. So இப்போவே இப்படி இருக்குது, இன்னும் போக போக எப்படி இருக்கும்னு தெரியல. இந்த சமாதிக்குள்ளே போயிட்டாங்க, சூப்பராக இருக்குது. ஒரு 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 மாதிரி நிம்மதியாக இருக்குது உள்ளே போயிட்டு வந்தால். ஸோ கண்டிப்பாக rameshwaram வந்தால் மிஸ் பண்ணாமல் Abdul Kalam அப்புறம் வந்துட்டு உள்ளே வந்துட்டு ஃபோனெல்லாம் அலோடு இல்லை. ஸோ வெளியே இருந்து மட்டும்தான் வீடியோஸ் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. Abdul Kalam அவங்க சமாதி பார்த்துட்டு வந்தோம். ஸோ நிஜமாவே சூப்பராக இருக்குது. அங்கே வந்து Abdul Kalam அவங்களே ரியலாக உக்காந்துருக்க மாதிரியே இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா அவங்க லாஸ்ட்டாக யூஸ் பண்ண திங்ஸு, புக்ஸு, அதுக்கப்புறமா லெட்டர்ஸ், கோட்டு இதெல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ அது பார்த்துட்டு வந்தோம். கண்டிப்பாக rameshwaram போனீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணாமல் Abdul Kalam சமாதி பார்த்துப்பாங்க. ஸோ இப்போ வந்து இங்கே எதுக்கு நிற்க வச்சுருக்கோம் அப்படின்னா பதனியை விற்றுட்ருக்காங்க. ஸோ அது குடிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ ட்ரை பண்ணலாம், இது வரைக்கும் குடிச்சதில்லை, எப்படி இருக்குது அப்படி பார்க்கலாம் அப்படின்ட்டு.
3.
நான் வந்து ஃபஸ்ட் டைம் தான் பதனி குடித்தேன். எனக்கு வந்து அந்த ஏதோ எனக்கு பிடிக்கல, அது குடிக்கவே ஸ்வீட்டாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் எனக்கு பிடிக்கல. ஸோ அதனால் அதை அப்படியே எங்கள் மாமா கிட்டே கொடுத்துட்டேன். ஸோ அவங்க தான் குடித்தாங்க. ஆல்ரெடி அவங்க வந்து ஒன்று குடிச்சிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நீ குடி எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொன்னாங்களா, அதனால நான் குடிச்சு பார்த்தேன். எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை, சுத்தமாகவே பிடிக்கலை எனக்கு. கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்குது, இருந்தாலும் எனக்கு அது டேஸ்ட் வந்து எனக்கு பிடிக்கலை. ஸோ அதனால நான் மாமா கிட்டே கொடுத்துட்டேன், அவங்க வந்து குடிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இது நீங்கள் யாராச்சும் குடிச்சிருக்கீங்களா அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து அந்த டேஸ்ட் பிடிக்கல. ஸோ நாங்கள் வந்துட்டு வாட்டர் மில்லன், அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கார் எடுத்தோம். ஸோ எடுத்த போகிற வழியிலே அப்படியே நம்ம அங்கேருந்து ரிட்டர்ன் வர்றப்போ வந்து pamban palam video எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தோம். ஸோ பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ ரெண்டு பக்கமே கடல், சென்டரில் நம்ம போயிட்டுருக்கோன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு நிஜமாவே. ஸோ சென்ட்ரல் கடல், இந்த பக்கம் அந்த பக்கம் கடல், அதுக்கப்புறமா சென்ட்ரலு ஒரு கிராமம் மாதிரி. ஸோ பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் சுனாமி வர்றப்பெல்லாம் எப்படி இருந்திருக்கும், இந்த மாதிரி இருந்திருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த டைமில் எனக்கு வந்துட்டு. ஸோ அதுக்கப்புறம் pamban palam பார்க்கலான்ட்டு இறங்கி அங்கே வந்துட்டு போலீஸ் அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ யாருமே இறங்க விடலை. கொஞ்சம் தூரம் வந்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கார் நிறுத்திட்டு வீடியோஸ் எடுத்தோம். ஸோ நாங்கள் வந்து ஒரு கோவிலுக்கு போயிருந்தோம். அந்த கோவில் இடம் எங்கேன்ட்டு கண்டிப்பாக எனக்கு தெரியவே இல்லை இது வரைக்குமே. அந்த ஊர் பேர் கூட எனக்கு தெரியல. ஸோ தமிழில் போட்டிருந்தனால என்னால் வந்து படிக்கவே முடியல. அதனால நான் வந்து அங்கே video எடுத்து பேச முடியல என்னால். அது என்ன கோவிலுன்ட்டு இதுக்கப்புறமும் நான் அதை படித்து தான் உங்ககிட்ட வந்து நான் எந்த கோயில் அப்படின்னு சொல்ல போகிறேன். ஸோ மங்களநாத சுவாமி திருக்கோவில். ஸோ இதுதான். எனக்கு வந்து தமிழ் வந்து படிக்க தெரியாது. ஸோ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து, நான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா வந்துட்டு பேப்பர் படிக்க வைப்பாங்க. அதுக்கப்புறமா டிவி பார்த்து படித்தது. ஸோ டிவியில் அப்போல்லாம் வந்துட்டு இன்று நாளை அந்த மாதிரி போடுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டு தான் தமிழ். எனக்கு வந்து தமிழ் பேச வரும், பேசக்கூட கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். ஸோ உங்கள் video பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தமிழ் வந்து அவ்வளோதான் பேச வரும் எனக்கு. அதுக்கப்புறமா படிக்கனா கொஞ்சம் கொஞ்சம் படிப்பேன். ஒரு சில வார்த்தைலாம் நல்லாவே படிப்பேன், ஒரு சில வார்த்தைலாம் என்னால் படிக்கவே முடியாது. அந்த மாதிரி தான் இந்த கோவிலோட பேர் வந்து நான் படிக்கவே எனக்கு வாயிலேயே நுழையலை. ஸோ வீட்டுக்கு வந்து அது படித்து அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு வந்து வாய்ஸ் ஓவரே நான் கொடுத்துட்ருக்கேன். எனக்கு இப்போ கூட அந்த ஊர் பேர் வந்து எனக்கு கண்டிப்பாக சொல்ல தெரியல. ஸோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
என்ன சொல்றது, அதாவது சிவனுடைய பிறப்பிடமே இதுதான்ப்பா.
இந்த ஊர் பேர்?
முதல் பிறப்பிடம் இதுதான் உலகத்திலேயே.
சூரசம்ஹாரம் தான். இங்கே வந்து வருஷத்தில் ஒரு தடவை ஆருத்ரா தரிசனம் நடக்கும். மார்கழி மாதம், இங்கிலீஷ்க்கு ஜனவரி.
வருஷ்
ரொம்ப விசேஷமாக இருக்கும். அன்னைக்கு ஒரு நாள் வந்து இந்த உலக மக்களே அவரை வந்து பார்க்க போவாங்க. அந்த சன்னிதானம் பார்த்தீங்களா?
ஆ.
இந்த பக்கத்தில் இருக்கு பாருங்க, நடராஜர்.
ஆ.
Okay okay ஓகே.
வேமா பண்ணி ஒரு பூஜை நடக்கும்.
ஆமாவா?
ஆனால் திறக்க மாட்டாங்க, சந்தனம் சாத்தியிருப்பாங்க.
வெளியே வந்து பார்த்துட்டு
ஒரு வருஷம் கழிச்சு தான் அந்த சந்தனத்தை கலைப்பாங்க. அது அன்னைக்கு தான் ஆருத்ரா தரிசனம். நீங்கள் எந்த ஊருக்காரங்க?
நாங்கள் பெங்களூர்.
சரி, அப்படி பார்க்கறதுக்காக எங்களுக்கு அவர் சிவன் பிறந்தது உலகத்திலே கோயில் இந்த மாதிரி இங்கே தான் பிறந்த இடம்.
சரி. ஓகே, சிவா.
அதனால ரொம்ப முக்கியமான ஸ்தலம். இப்போ இந்த கோவில் மறுபடியும் இப்போ எடுத்து கட்டியிருக்காங்க, கும்பாபிஷேகம்லாம்.
சரி சரி.
இந்த கோவிலோட ஸோ இவங்கக்கிட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இவங்கக்கிட்ட கேட்டோம்.
ஸோ இந்த கோவிலோட.
பட் அவங்களே கொஞ்சம் தான் சொன்னாங்க, வேறு யாருமே எங்களுக்கு கிடைக்கல. ஸோ கேட்டு சொல்கிறதுக்காக இவங்க கொஞ்சம் சொல்கிறாங்க, நீங்கள் கேளுங்க எப்படி இருக்குது இந்த கோவிலோட விசேஷம் என்ன அப்படின்ட்டு. ஸோ இந்த கோவிலில் வந்து ஒரு நெல்லி மரம் இருக்காம். ஸோ அந்த நெல்லி மரம் வந்துட்டு எத்தனை கோடி வருஷத்துக்கு முன்னாடி உருவாச்சின்ட்டு தெரியவே இல்லையே, யாருக்குமே தெரியாத அதை பற்றி. ஸோ அதை சொல்லிட்டு இருந்தாங்க, அதை கேட்டுட்டு இருந்தோம். அதுக்காக உங்கள்கிட்ட நான் அதை சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு நட்ராஜோட மரகத நாணயம் நட்ராஜ் வந்து இங்கே தான் இருப்பாங்களா. ஸோ எந்த கோவிலுமே நீங்கள் பார்க்க முடியாதான். அந்த மரகத நாணயம் ஃபுல்லாகவே நட்ராஜ் ஃபுல்லாகவே அப்படி தான் இருப்பாங்களாம். ஸோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அது வந்து video எடுக்க விடலை. ஸோ video எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து வீடியோஸ் எடுக்கலை. அதுக்கப்புறமா இதை பற்றி இந்த கோவில் பற்றி இதில் ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. ஸோ நான் வந்துட்டு என்னால் வந்து தமிழ் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக படிக்க முடியாது அப்படின்ட்டு நான் வந்து video எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ உங்களுக்குமே அதுதான் நான் போட்டிருக்கேன், பாருங்கள்.
ஸோ நாங்கள் வந்து இங்கே உப்பு வந்து தயார் பண்ணுறாங்களா, ஸோ அந்த இடத்துல வந்து வந்திருக்கோம். ஸோ பாருங்கள் எவ்வளோ உப்பு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ எப்படியெல்லாம் உப்பெல்லாம் தயார் பண்ணுறாங்க அப்படின்ட்டு தெரியல. இப்போ பார்த்தா தான் தெரியுது எப்படி அப்படின்ட்டு. ஸோ கடல் தண்ணியை வந்து இதில் ஊற்றி வச்சிடுறாங்க போல். அது வந்து காய காய உப்பு ரெடி ஆகிடுது. ஸோ நாங்கள் வந்து காரில் வந்தோம் இல்லையா, சரி அப்படியே பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு நின்றுட்டுருக்கோம். ஸோ எல்லோரும் போய் இறங்கி பார்த்துட்டு இருக்காங்க அது எப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு தொட்டு தொட்டு. சென்ட்ருகண்ணா
போட்டோ எடுங்களா எங்க உப்பு.
வா நூறாலப்பா.
One of the reas నడిమా.
ఉప్పుగా ఉందా?
பாருங்க உப்பு வந்து தயாரிக்க இடத்துல வந்துட்டு நான் பார்த்துட்டு இருக்கேன் உப்பு. ஸோ நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கவரில் போட்டுட்டு போகலாம் நம்ம.
నన్ను ఎత్తువారా నన్ను.
ஸோ நாங்கள் உப்பு எடுத்துகிட்ருக்கோம். ஒரு மாதத்துக்கு உப்பு பிரச்சனையே வரக்கூடாது அப்படின்ட்டு. சீக்கிரம் எடுங்க தம்பிங்களா.
ஸோ நாங்கள் கோவிலுக்கு அதுக்கப்புறம் அந்த உப்பு இதுக்கெல்லாம் போயிட்டு வந்தோடனே டைம் வந்து 2:30 ஆகிடுச்சி. சரி சாப்பிட்டுடலாம் அப்படின்றதுக்காக ஒரு ஏசி ஹோட்டலில் போயிட்டு உக்காந்துட்டோம். ஏன்னா வெயில் தாங்க முடியல, எப்பா எப்படி தான் இருக்காங்க அப்படின்னு தெரியல. ஸோ அதனால் போயிட்டு கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு அங்கேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 3 மணிக்கு மேலே கிளம்புனோம். அங்கேருந்து வந்தோம். ஸோ எங்கே வந்தோம்னு பார்த்தா நம்ம வந்து முருகர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ முதல் படை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, திருப்பரங்குன்றம். ஸோ இந்த கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது வந்து முருகர் வந்து முதல் படை வீடு அப்படின்னு போட்டுருந்துச்சு அதில். ஸோ சூப்பராக இருந்துச்சு வெளியே இருந்து பார்க்குறதுக்கு. மலை மேலே நான் வந்து கோவில் வந்து மலை மேலே இருக்கும் அப்படின்னு தான் நினச்சேன். நான் இது வந்து ஃபஸ்ட் டைம் தான் வரேன். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் கோவிலுக்கு வந்து நான் மலை மேலே இருக்கும், ஐயோ எப்படி ஏறுறது அப்படின்னு தான் யோசிச்சுட்டே வந்தேன். பட் ஆனால் மலை மேலே இல்லை, கொஞ்சம் கீழே தான் இருந்துச்சு. உள்ளவே படிக்கட்டு வச்சுருக்காங்க. நம்ம படிக்கட்டு ஏறி போய், அதுவும் சின்ன மலையில் முருகர் இருக்கார் அப்படின்ட்டு போய் பார்த்துட்டு வர மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ போகிற வழியில் வந்துட்டு காசு தீர்ந்துடுச்சு. ஏன்னா கோவில்கிட்ட எங்கேயுமே வந்துட்டு கூகுள் பேவே இருக்க மாட்டேங்குது. நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டோம் ராமேஸ்வரத்தில். கையில் எடுத்துகிட்டு போன காசு எல்லாமே தீர்ந்துடுது. ஸோ அது நம்ம கூகுள் பே பண்ணலாம் அப்படின்ட்டா அங்கே வந்து கூகுள் பேவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கேயோ சில இடத்துல மட்டும்தான் கூகுள் பே வந்து ஒர்க் ஆச்சு. மிச்ச இடத்துலலாம் நாங்கள் கேஷ் கொடுத்து தான் வாங்க வேண்டிய, ஒரு தண்ணி பாட்டில் வாங்கினாலும் கேஷ் கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு என்ன நினச்சோன்னா, கேஷ் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போகல, ஸோ கூகுள் பேவே சரியாக போயிடும் அப்படின்ட்டு. ஸோ கூட வந்தவங்க கிட்ட தான் வாங்கிட்டு நாங்கள் கொடுத்தோம். அதுக்கப்புறமா வந்து ஏடிஎம்மில் பணம் எடுத்து கொடுத்தோம். இந்த கோவிலுக்கு வர்றப்போ முதல்ல பணம் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக பணத்தை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கோயில் உள்ளவே போனோம். ஸோ வெயில் வந்து அந்த டைம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து செப்பல் போட்டு வந்துட்டேன், இங்கே விட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஸோ நான் வந்து செப்பல் அங்கே விட்டேன். வெளியே நான் கோயில் சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்து செப்பலே காணோம். சே என்னடா இது 600 ரூபா கொடுத்து செப்பல் வாங்கினேன், அதை காணாமல் போயிடுச்சு அப்படின்ட்டு கொஞ்சம் ஃபீல் ஆகிடுச்சு. ஸோ கோவிலுக்குள்ளே வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. வீடியோஸ் எல்லாம் அவ்வளோவா எடுக்கவில்லை, என்னால் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்க முடிஞ்சு. ஸோ அந்த கொஞ்சம் கொஞ்சம் கிளிப் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் யாராச்சும் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு. இங்கே வந்துட்டு நிறைய கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு 200 ரூபாய் டிக்கெட்டில் நான் வந்து பாப்பா வச்சுருக்கேன் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணிட்டு 200 ரூபாய் டிக்கெட் வந்து வாங்கிட்டு உள்ளே போயிட்டேன். ஸோ என் கூட வந்தவங்க எல்லாம் 100 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு தான் வந்தாங்க. ஸோ எதுக்கு நான் 200 ரூபாய் டிக்கெட்னு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக உள்ளே போயிடலாம் அப்படின்றதுக்காக தான் வாங்கினேன். அதே மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே உள்ளே போயிட்டு வந்துட்டேன் நான் 200 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு. ஆனால் கோவிலுக்கு எங்கே போனாலுமே கண்டிப்பாக காசு, தமிழ்நாட்டில் எந்த கோவிலுக்கு போனாலுமே 100 ரூபாய் டிக்கெட் 200 ரூபாய் டிக்கெட் அப்படின்ட்டு கண்டிப்பாக இருக்குது. நான் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து இப்போ எந்த கோயிலுக்கு போனேன்னா ஒரே ஒரு கோயிலில் மட்டும் தான் டிக்கெட் இல்லாமல் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். அது எங்கேன்னு பார்த்தா சிவன் கோயில் தான். வேறு எல்லா இடத்துலையுமே டிக்கெட் 100 ரூபா டிக்கெட், 200 ரூபா டிக்கெட், 100 ரூபா டிக்கெட், 200 ரூபா டிக்கெட் அப்படின்னு தான் போச்சு. ஸோ ராமேஸ்வரத்தில் வந்து ரொம்ப அங்கே வந்துட்டு அந்த கிணறு தண்ணி ஊற்றுறதுக்காக போனோம் இல்லையா, அதுக்கே செப்பரேட்டாக காசு வந்து வாங்கினாங்க. அதுக்கப்புறமா கோவிலுக்குள்ளே போகிறப்போ செப்பரேட்டாக காசு வாங்கினாங்க. ஸோ காசு இருந்தால் கோவிலில் சாமியை வந்து பார்க்கலான்ற மாதிரி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து வெளியெல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். ஸோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டோம். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டோம். இங்கே வந்துட்டு பருத்தி பால் விற்றுட்டு இருந்தாங்களா, ஸோ அது குடிக்கலாமே அப்படின்றதுக்காக போனேன். அது வந்து பருப்பு பாயாசம் மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. நான் வந்து ஒரு சின்ன கால் கிளாஸ் வரைக்கும் தான் குடித்தேன். அதுக்கப்புறமா எங்கள் மாமா வந்து ஃபுல்லாக குடிச்சிட்டாங்க. ஸோ நிஜமாவே நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு வந்து அது அவ்வளோவா பருப்பு பாயாசம் குடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாலாம் ஒன்றும் தெரியல எனக்கு பருத்தி பால். ஸோ இப்படி தான் இருக்குமா அப்படின்னு கூட தெரியல எனக்கு பருத்தி பால் பற்றி எதுவுமே. ஆனால் இங்கே ஓகே அப்படின்ட்டு. நீங்கள் யாராச்சும் கண்டிப்பாக பருத்தி பால் குடிச்சிருந்தீங்கன்னா ஸோ அது டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். அது திருப்பரங்குன்றத்தில் நீங்கள் குடிச்சிருக்கீங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் பார்க்கலாம் அப்படின்ட்டு போனோம். பட் ஆனால் சுத்தமாக அங்கே வீடியோவே எடுக்கலை. காரில் வந்து ஃபோனெல்லாம் வச்சுட்டு போயிட்டோம்.
ஸோ ஒரே ஒரு அந்த கோவிலுக்கு போனோம் அப்படின்ட்டு ஒரே ஒரு ஃபோட்டோஸ் கூட எங்ககிட்ட கிடையாது. மதுரைக்கு போகணும் அப்படின்றதுக்காக ஒரே ஒரு சாட்சி என்னென்னா, நாங்கள் வந்துட்டு ஆக்டர் சூரி அவங்க வந்துட்டு ஹோட்டல் வச்சுருக்காங்க இல்லையா, அம்மன் ஹோட்டல். ஸோ அந்த ஹோட்டலுக்கு தான் போய் சாப்பிட்டோம். அது மட்டும்தான் எங்ககிட்ட இருக்கிற ஒரே ஒரு மதுரைக்கு போனதுக்கு ஒரே ஃபோட்டோஸ் வீடியோஸ் மட்டும்தான். ஸோ பாருங்கள், அங்கே போயிட்டு சாப்பிட்டோம். நிஜமாவே சொல்கிறேன், டேஸ்டெல்லாம் சூப்பராக வேறு லெவலில் இருந்துச்சு. நாங்கள் போன டைம் வந்து 10:30 மணி, க்ளோஸ் பண்ணுற டைமில் வந்து நாங்கள் போனோம். ஸோ அதனால் வந்து எதுவுமே பெருசாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து சப்பாத்தி தான் வாங்கி சாப்பிட்டேன். ஸோ சப்பாத்தி, அதுக்கப்புறமா பசங்க வந்துட்டு இந்த பொடி தோசை, பரோட்டா, ஸோ இந்த மாதிரியெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாமே நான் video பிடிச்சிருக்கேன். பட் என்னென்னா நாங்கள் லாஸ்ட்டில் கொஞ்சம் மூடுற டைமில் போயிட்டோம். க்ளோசிங் டைமில் போனதுனாலே நாங்கள் எதுவுமே சாப்பிட முடியல. ஸோ இங்கே வந்து ஸ்பெஷல் இந்த குழி பணியாரம், அதுக்கப்புறமா இடியாப்பம், ஸோ இதெல்லாமே எங்களுக்கு கிடைக்கல, இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க வந்து அங்கே ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த ஹோட்டலுக்கு வந்து போனாங்க ஃபோட்டோஸ், அதுக்கப்புறமா அவங்க பசங்க ஃபோட்டோ, ஆக்ட்ரஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டேன். நான் வந்து சப்பாத்தி மட்டும்தான் சாப்பிட்டேன். நைட்டு முடியாது அப்படின்றதுக்காக வெறும் ரெண்டே ரெண்டு சப்பாத்தி வாங்கி சாப்பிட்டேன். அதுக்கப்புறமா எங்கள் மாமா வந்து ஒரே ஒரு ஜூஸ் தான் குடித்தாங்க. ஸோ வாட்டர்மெலன் ஜூஸ் குடித்தாங்க, அந்த வெயிலுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த சைடு வர்றப்போ தான் இது அழகர் ஆற்றுல இறங்குவாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த இடம் எனக்கு வந்து அவங்க சொன்னதுனால தான் தெரிஞ்சிச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த video வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் அவங்களோட சப்போர்ட் எனக்கு கிடைக்கும். இந்த video கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.